படியே
செயலாளர், பொருளாளர், வார்டு மெம்பர்னு இப்ப நம்ம பொறுப்பு கொடுத்து இந்த ஊரை வந்து ஒரு நிர்வாகம் செய்வதற்கு நாம் தயார்படுத்துகிறோம்.
கொடுத்து ஆ
இந்த ஊரை நிர்வாகம் செய்வதற்கு எப்படி என்றால், இந்த லோகத்தையே இந்த பிரபஞ்சத்தையே நிர்வாகம் செய்வதற்கு அன்றைக்கு மும்மூர்த்தி தேவர்களும் சேர்ந்து இந்த ஒன்பது நவக்கிரகங்களை உருவாக்கி இருக்கிறார்கள்.
சேர்ந்து இருக்கிறார்கள்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஒன்பது கோள்களிடத்திலே
சுக்கிரன்
ஆ
ஒரு தனித்தன்மையான பொறுப்புகளை கொடுத்து ஒவ்வொரு வருஷத்தையும் நீங்க தான் ஆளுகை செய்ய வேண்டும் அப்படி என்ற தேவர்களுடைய கட்டளைக்கு இணங்க இந்த மும்மூர்த்தி தேவர்களும் இந்த கிரகங்களிடத்தில் நவகிரகங்களிடத்தில் ஒப்படைக்க, அப்படி இந்த நவக்கோள்களுடைய இயக்கங்கள் சீராக இல்லை என்றால் இந்த பூலோகமாகட்டும் அந்த தேவலோகம் கூட ஆகட்டும் எந்த ஒரு நன்மையும் தீமையும் நடக்கவே நடக்காது.
கொடுத்து ஆ இணங்க ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் நடக்காது.
அப்படி இருக்க இந்த விசுவாவசு ஆண்டிலே யார் யாரெல்லாம் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறோம், நமக்கெல்லாம் எப்படி என்னென்ன நடக்கப் போகிறது, இந்த ஆண்டுடைய வருட பலன் எப்படி இருக்கும், இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த கோள்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கும் அப்படி என்று இந்த ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் பொருந்தும்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி இருக்கும், நன்மையா தீமையா ஆ ஆ
நாட்டியம் பேசுறவங்களுக்கும் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பா நம்ம பேசக்கூடிய விஷயம் செய்யக்கூடிய செயல் எதுவுமே அவங்களுக்கு ஒத்து போகாது.
ஆ ஒத்து போவாது.
நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டுமே ஒரு வாழ்க்கை, நம்பிக்கை இல்லாதவன் வாழறதும் ஒண்ணு சாவறதும் ஒண்ணுதான்.
ஆ ஆ ஆ
அப்படி வருங்காலத்தை உணரக்கூடியது பஞ்சாங்கம். அதாவது பஞ்சாங்கம் பொய் என்று நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டுமானால் கிரகணத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கல்ல, அந்த கிரகணத்தை வச்சாவது இந்த பஞ்சாங்க கணக்கு நீங்க நம்பக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
இதுலயே வந்து ஒரு குளறுபடிதான் இருக்கு.
ஆ
பஞ்சாங்கம் என்பது இரண்டு முறை பஞ்சாங்கம்.
ஆ
இந்த விஷயத்தை நாங்க பேசிதான் ஆகணும்.
ஆ இப்பதான் வந்தியா?
ஏன்னா இந்த ஜோதிடத்துல நிறைய ஜோதிடம் என்பது ஒரு பெரிய கடல்.
ம் ஆ
அந்த கடல்ல நீந்தி முத்தெடுக்கிறது வந்து அவ்வளவு விஷயம் கிடையாது.
ஆ
இந்த ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாத முதல் ஆள் யாருன்னா நான் தான்.
ஆ ஆ ஆ
இந்த ஜோசியம் பார்க்கறது, சாமி கும்பிடுறது, இந்த வழிபாடு பண்றது, இதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமான முரண்பட்ட கருத்து.
ஆ
என்னுடைய கல்லூரி பயணம் ஒன்பது பத்து ஆண்டுகள்ல கல்லூரி பயணமா போகும்போது அப்ப நான் மேடை பேச்சாளர்.
ஆ ஆ
நான் படிச்சது முதல்ல வந்து திருவாரூர்.
ஆ
அப்ப அந்த பகுதியில இருந்தனுடைய பழக்க வழக்கம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ
அப்படி இருந்த என்னதான் இப்படி இறைவன் போட்ட பிச்சையினால் இன்னைக்கு இந்த நேரம் நிலைமை வந்துட்டோம்.
இந்த மனுநீதி சோழன் தாங்க உங்களை கொண்டு வந்து இப்படி நிறுத்திருக்கான் திருவாரூர்காரன்.
அப்படி இல்லை, அந்த நம்பிக்கை இல்லாத பொழுது அனுபவித்துதான் ஒரு விஷயத்தை நம்ம உணர முடியுமே தவிர, இன்னைக்கு நான் யார் அந்த உலகத்துல அயோக்கின்னு சொன்னா நான் ரெண்டு கையும் தூக்குவேன்.
ஆ ஆ ம் ஆ
அப்பேற்பட்டவனுக்கு இறைவன் ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானி நம்ம மாணிக்கவாசகர் சொல்லுவார்.
ஆ ஆ
அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்று மாணிக்கவாசகர் திருவாசகத்துல சொல்லுவார்.
ஆ
திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகாரம்.
ஆ
அப்பேற்பட்ட இன்னைக்கு இந்த தெய்வத்தை வணங்கணும், மாரியம்மனை கும்பிடணும், இன்னைக்கு இந்த நிகழ்வை நடத்தணும்னா இறைவனுடைய கருணை, இறைவனுடைய பிராப்தம் இல்லை என்றால் எந்த ஒரு வழிபாடும் நம்மால் செய்வதற்கு யோகியதையே கிடைக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஈர்த்தென் என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானுடைய கருணையினால் ஜாதகத்தை பிஏ எம்ஏ சொல்லக்கூடிய கல்லூரியில நம்முடைய
ஆ
சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற வாய்ப்பு அஹ், அனுபவிச்ச பிறகுதான் அந்த எண்ணம் வந்துச்சு.
ஆ ஆ
அப்படி இவ்வளவு பயின்றும் கூட இன்னமும் நான் ஜோதிடத்தை இன்னும் மூழ்கி முத்தி எடுத்து வரல.
ஆ. ஆ
ஜோதிடத்திலே இரண்டு கணித முறை உள்ளது.
ஆ.
நிறைய ஜோசிக்காரங்க கூட இருக்கலாம், எல்லாருமே படிச்சவங்களா தான் இருப்பீங்க.
ஆ
அப்படி இந்த பஞ்சாங்கத்துல வந்து வாக்கிய கணித முறைன்னு ஒரு பக்கம், திருக்கணித முறைன்னு ஒரு பக்கம்.
ஆ ஆ.
இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணிட்டு தான் நான் அடுத்த விஷயத்துக்கு வரணும்.
ஆ.
நேரம் ஆனா பரவாயில்ல.
ஆ
வாக்கிய கணிதம் என்பது வராகமிகிரர், இன்னும் ஆரியப்பட்டா, இப்படி நம்ம இந்த யுகம் பிறந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துல ஒரு கணித முறையை நம்மளுக்கு ஃபார்முலா அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஆ. ஆ
சூரியன் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வட்டத்துல இருக்கு.
ஆ.
அவருடைய ஒரு அதாவது என்ன சொல்றது சைஸ்.
ஆ
பூமி வந்து ஒரு பத்து டிகிரி சாய்வுல சுத்திக்கிட்டு இருக்குது.
ஆ.
இப்படி நம்முடைய ஞானத்தின் மூலியமாக ஞானத்தின் மூலியமாக நமக்கு அவங்க கண்டுபிடிச்சு உருவாக்கி கொடுக்கப்பட்ட அந்த கணித முறை வாக்கிய கணிதம்.
ஆ. ஆ
அது சத்தியமான உண்மைதான், பொய் கிடையாது.
ஆ. ஆ.
ஆனால் அவங்க கண்டுபிடிச்சது எப்ப?
ஆ.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துல.
ஆ.
இப்ப நாம சொன்னோமே கலியுகம் பிறந்து இந்த விசுவாவசு ஆண்டு ஆயிரத்தி ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்று.
ஆ. ஆ.
அப்படி இந்த ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எந்த ஒரு பொருளுக்கும் வளர்ச்சியடைவு மாற்றம் உண்டு என்பது ஒரு விஞ்ஞானம், ஆராய்ச்சி, அறிவியல் ஆராய்ச்சி.
ஆ. ஆ. ஆ ஆ
அதாவது விஞ்ஞானமும் ஒண்ணுதான், மெஞ்ஞானமும் ஒண்ணுதான்.
ஆ.
அப்படி இருந்த பொழுது அன்னைக்கு சொன்ன விஷயம் வாக்கிய வாக்கிய கணிதம் உண்மைதான்.
ஆ.
ஆனா இன்னைக்கு ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சூரியனுடைய விட்டம் வந்து சிதைவடைஞ்சு அன்னைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் விட்டத்துல வட்டத்துல இருந்ததுன்னு சொன்னா அது பெருசா இருக்கிறது சின்னதாகி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வட்டத்துல தான் இருக்குதுன்னு இன்னைக்கு நம்ம பேரம் கண்டுபிடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ. ஆ. ஆ
ஸ்டார் கிளாக்னு சொல்லிட்டு எல்லாரும் மொபைல் வச்சிருக்கிறீங்க.
ஆ.
ஸ்டார் கிளாக்னு ஒரு ஆப் இருக்கு. நீங்க பிளே ஸ்டோர்ல இருந்து இறங்குனீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து சூரியன் எங்க இருக்கு, சந்திரன் எங்க இருக்கு, அது எந்த வீட்டுல இருந்ததுன்றது கூட உங்க மொபைல் எல்லாமே பார்க்கலாம்.
ஆ. ஆ, ஸ்டார் கிளாக்.
ஆமா, அப்பேற்பட்ட ஒரு விஞ்ஞான வளர்ச்சி இருக்கு.
ஆ.
அப்படி பார்க்கின்ற பொழுது அப்ப அந்த சூரியனுடைய தன்மை விட்டமானது குறைந்து இன்றைக்கு இப்படித்தான் நடக்கும் என்று திருத்தி அமைக்கப்பட்ட கணக்கு தான் இந்த திருக்கணித முறை.
ஆ. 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 ஆ
இந்த திரு- திருக்கணித முறை பஞ்சாங்க கணக்கை திருப்பதி தேவஸ்தானம் ஏற்றுக்குது.
ம். ஆ ஆ.
அதில் இருக்கிறபடிதான் நட்சத்திரம், ராசி, நாழிகை, லக்னம், அஹ், தெய்வ விசேஷங்கள்லாம் வந்து திருப்பதி தேவஸ்தானம் அந்த திருக்கணித முறைப்படித்தான் இன்னைக்கு பயன்படுத்திட்டு வரோம்.
ஆ. ஆ. ஆ
ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சனிப்பெயர்ச்சின்றது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை.
ஆ
திருநள்ளாறுலாம் கண்டிப்பா வந்து வாக்கிய முறைத்தான் பின்பற்றுகிறது தவிர திருக்கணிதத்தை பின்பற்றுவது கிடையாது.
ஆ. ஆ
இப்ப நாங்க ஜாதகம் பலன் சொல்வது எல்லாம் திருக்கணித முறைப்படித்தான்.
ஆ. ஆ.
அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த திருக்கணித முறைப்படித்தான் நான் பேசுறேன்.
ஆ ஆ
இந்த ஜோசியத்தை வந்து இந்த நாடகத்துல யாரு சொல்லிக் கொடுக்க இந்த ராசி பலன் சொல்ற பழக்கத்தை உருவாக்குனாங்கன்றது கூட எனக்கு தெரியல.
ஆ.
அதை பத்தி நான் ஆய்வுக்கு போகல.
ஆ.
ஆனா எல்லாரும் சொல்றாங்க, சொல்லிதாங்கன்றதுனாலதான் நாங்க இது முறையா வந்து சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆ.
நான் இப்பொழுது உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்வது பொது பலன்.
ஆ ஆ பொதுவான பலன்.
இப்ப ஒரு கடை ராசிக்காரங்க அவங்களுக்கு இன்னைக்கு யோகம் இருக்குது.
ஆ ஆ.
டிவியில சொல்றாங்க ராசி பலன், பேப்பர்ல தினமலர், அது பக்தி மலர், இதுல அத்தனை இதுலயும் வந்து ராசி பலன் எல்லாருமே நீங்க பாக்குறீங்க.
ஆ. ஆ ஆ.
ஆனால் அந்த ராசி பலன் எல்லாருக்கும் பொருந்துதான், சத்தியமாக பொருந்தாது.
ஆ. பொருந்தாது.
இந்த கூட்டத்துல ஒரு சிம்மராசிக்காரங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ஆ.
சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப நான் சொல்ல போற பலன் நடக்குமானா அத்தனை பேருக்கு நடக்காது.
ஆ. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
ஏனென்றால் அவங்க பிறந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலை அறிந்து அவர்களுக்கு என்ன இப்பொழுது திசாபுத்தி நடக்கின்றது, இந்த ஒன்பது கோள்களுடைய அவர்கள் சுப கோள்கள் சுபத்தை தரக்கூடியவர் யார், அசுபத்தை தரக்கூடியவர் யார், அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு வீடுகளிலே எந்த வீடு திதிசூன்யமாகி இருக்கிறது, அந்த திதிசூன்யமான கோள்கள் இது, இதையெல்லாம் தீர்மானம் செய்து உங்களுக்கு சொல்லப்படுவதுதான் உங்களுடைய ஜாதகத்தினுடைய முழு விளக்கம்.
ஆ. ஆ ஆ யார், யார், ஆ ஆ. ஆ ஆ.
ஆனால் பொதுவாக சொல்லக்கூடிய ராசி பலனை கண்டு பயப்படவும் வேண்டாம், அதை அலட்சியப்படுத்தவும் வேண்டாம்.
ஆ ஆ. ஆ.
ஏனென்றால் நாம பகல்ல ஜாதகத்தை வந்து பேசுற ஒரு விஷயம் வந்து அந்த சொல்ற பலன் நடக்காம கூட போகலாம்.
ஆ ஆ.
ஆனால் இது போன்ற தோட்டத்தில் இது போன்ற வேளையில் முறையாக கங்கை கரைக்கு சென்று நவக்கிரக வேள்வி நடத்தி நவக்கிரகங்களை நவக்கிரகங்களாக ஒன்பது கிரகங்களாகத்தான் இந்த இடத்தில் நாம் எப்பொழுது இந்த இடத்தில் பதியமர்த்தி விட்டோமோ இது அணைக்கரை கோட்டாளம் கிராமம் கிடையாது.
ஆ. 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 ஆ.
இந்த கரகத்தை வைத்த உடனே இது திருமலர் அயோத்தியாபுரி நாடே தவிர நீங்கள் அத்தனை பேர்களும் அந்த திருமலர் அயோத்தியாபுரி நாட்டு மன்னனுடைய குடிமனைகளை தவிர அணைக்கரை கோட்டாளம் கிராம பொதுமக்கள் உங்களுக்கு சிந்தனை இருக்கக்கூடாது.
ஆ. ஆ. ம். தவிர ம்.
அப்படி இப்பேற்பட்ட இந்த ஒரு புனிதமான நேரத்தில் சொல்லப்படுகின்ற அத்தனை ஒரு சொல்லும்
ஆ. ஆ. ஆ.
பலித்துக் கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ.
இது நான் பெருமைக்காக சொல்லலை.
ஆ.
ஆதலால் இதை கவனிச்சீங்க.
ஆ. ஆ.
இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்திலே கொடுத்து உங்களுடைய ஆய்வை மேற்கொள்வதுதான் சால சிறந்தது.
ஆ. ஆமா.
ஆனா இது பொது பலன்.
ஆ.
கண்டிப்பாக ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கண்டிப்பா வந்து உண்மையாத்தான் இருக்கணும்னு நான் நம்புறேன்.
ஆ.
கண்டிப்பாக உண்மையாத்தான் இருக்கும்.
ஆ.
ஏனென்றால்
ஆ.
இறை சக்தியை மீறி எந்த ஜோசியமும் எந்த விதியும் நடக்க போவது சத்தியமே கிடையாது.
மீறி ஆ.
ஏனென்றால் இதை நான் சொல்லலை, இந்த ஒரு சிறு பதிவும் உங்களுக்கு நான் செஞ்சுதான் ஆகணும் இந்த இடத்துல.
ஆ. ஆ. ஆ.
இதுல ஜோசியத்துல பெரிய ஆள் யாருன்னா சகாதேவன்.
ஆ.
சகாதேவனை போன்று ஜோதிட வல்லவன் யாருமே கிடையாது.
ஆ.
இது எல்லாருக்குமே தெரியும். பாரதம் படிச்சவங்க அத்தனை பேருக்கும் தெரியும்.
ஆ.
மூன்று காலத்தையும் உணரக்கூடியவர் வந்து சகாதேவன்.
ஆ.
அப்பேற்பட்டவர் தான் வந்து எதிரி வந்து இவர்கிட்ட பாரத போருக்கு நாள் குறிக்க போறாங்க.
ஆ.
சகாதேவன் தான் நாள் குறிக்கிறாரு, உங்களுக்கு ஜெயம் கிடைக்குன்னு சொல்றாங்க.
ஆ. ஆ.
ஆனா அந்த ஜோசி அங்கு போயிட்டு பார்த்தாயா, பாண்டவர்கள் பக்கம் தான் வெற்றி, கௌரவர்கள் பக்கம் தோல்வி.
ஆ. ஆமா. ஆ.
அதுக்கு அந்த போருக்கு நாள் குறிச்சது யாரு?
ஆ.
முக்காலமும் உணரக்கூடிய சகாதேவன்.
சகாதேவன்.
அப்ப ஜோசியம் பொய்யா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா?
ஆஹா. ஆ.
கண்டிப்பாக ஜோதிடம் என்பது பொய் கிடையாது.
ஆ.
அங்கதான் நம்ம பரமாத்மா வேலை செய்யறாரு.
ஆ.
இந்த ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிற கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல.
ஆ.
அதாவது இந்த அஞ்சு பேருக்கும் அப்பா யாரு?
ஆ.
பாண்டு மன்னன்.
பாண்டு மன்னன் காலமாயிடுறாரு.
ஆ.
அவரை வந்து தகனம் பண்ணணும்.
ஆ.
பாண்டு மன்னனுடைய பலம் என்னன்னு யாருக்குமே தெரியாது, கண்ண பரமாத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ. தெரியும்.
ஐயோ, பாண்டு மன்னன் வந்து சொல்லிடுறாரு ஐந்து பேர்த்தையும் கூப்பிட்டு, அப்பா நான் வந்து காலமான பிறகு என்னுடைய உடல் இருக்குது இல்லையா, இந்த உடம்ப கொஞ்சம் நீங்க ஆளு கொஞ்சமா பிச்சு பிச்சு சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாவு கிடையாது, அத்தனை விஷயத்தையும் நீங்க உணர்ந்துருவீங்க அப்படின்னு அஞ்சு பிள்ளைகளையும் கூப்பிட்டு சொல்றாரு.
ஆ. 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 ஆ.
இவங்களுக்கு மனசு வரல.
வரல.
நம்ம அப்பா அப்பாவை போட்டு இப்படி பிச்சு சாப்பிடுறது, மாமிசத்தையே சாப்பிடறதுக்கு அருமையா இருக்கு, அப்பாவை சாப்பிடலாமான்ற எண்ணம் இது ஒரு பக்கம் இருக்கு.
ஆ. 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 ஆ.
இந்த விஷயம் போனா கண்ண பரமாத்மா பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆ.
அப்பா அப்பா இவனுங்களை விட்டா இவனுங்களை உலகத்துல ஜெயிக்க முடியாது, நமக்கு வேலை இல்லாத போயிட மாட்டிருக்கு.
ஆ.
எப்பா நீங்க வந்து அப்பா வந்து செத்து போயிட்டாருன்னா புதைக்கணும், புதைச்சா அது புழுவா மாறும் நம்ம உடல்.
ஆ. ஆ. ஆ.
அந்த புழு அந்த உடலை சாப்பிட்டுச்சுன்னு சொன்னா அந்த புழுவுக்கு ஞானம் வந்துடும், அதுக்கு முக்காலம் உணரக்கூடிய தன்மை வந்துடும்.
ஆ. ஆ. ஆ.
அதனால இதுல அக்னியில தானம் தான் பண்ணணும்.
ஆ.
அப்பா வந்து புழு புழு போடக்கூடாதுன்னு நல்ல வார்த்தை சொல்லி சவத்தை எடுத்துட்டு போறாங்க, காட்டுக்கு போறாங்க.
ஆ. ஆ.
அங்க போகும்போது அந்த உடலை எரிக்கிறதுக்காக விறகு கேட்க தேடணும் இல்லையா, விறகு தேடுறதுக்கு எல்லாரும் போறாங்க.
ஆமா.
யாரு? ஆறு பேர் போறாங்க.
ஆ.
அஞ்சு பேர் பிள்ளைங்க, கண்ண பரமாத்மா ஒண்ணு ஆறு பேர்.
ஆ. ஆறு பேர்.
ஆறு பேர் போகும்போது நல்லா வீரமா எப்படி தர்மர் எப்படி எல்லாம் பாட்டமான ஆளுங்க.
ஆ. ஆ.
இப்ப ஆளுக்கு ஒரு பக்கமா போய் விறகு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. விறகு எடுத்துட்டு வராங்க.
ஆ. ஆ.
ஆனா விறகு எடுத்துட்டு வரும்போது அதுக்குள்ள அந்த பாடி விட்டுட்டு போனோம்னா ஏதாவது நாய் நெறி வந்து தூக்கிட்டு போயிட முடியும்.
தூக்கிட்டு போயிடும்.
அதனால இது விஷயமா யாரு சகாதேவன் உன்னாலதான் சாப்பிடலாங்க, இங்கேயே உட்காந்து அப்பாவுடைய உடம்ப பாத்துக்க அப்படின்னு சகாதேவனை சவத்துக்கிட்ட வச்சுட்டு இவங்க நாலு அஞ்சு பேர் இவங்க போயிடுறாங்க.
ஆ. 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 ஆ.
போறாங்க, ஆளுக்கு ஒரு கட்டு விறகு எடுக்கிறாங்க, விறகு கொண்டுட்டு வராங்க.
ஆ.
சவம் இருக்கிறதுல வரும்போது நாலு பேர் தர்மர், வீமன், அப்புறம் யாரு?
ஆ. ஆ. பீமன்,
அர்ஜுனன், அப்புறம் நகுலன்.
ஆ. நகுலன். ஆ.
இவங்க நாலு பேர் கண்ண பரமாத்மாவோட அஞ்சு பேர் ஆளுக்கு அஞ்சு சம கட்டி அஞ்சு தலை தூக்கிட்டு வராங்க.
ஆ. ஆ.
இதை சகாதேவன் பாக்குறாரு.
ஆ.
சகாதேவன் பார்த்துட்டு எங்க அண்ணனுங்க நாலு பேரும் தலையில சுமந்துக்கிட்டு வராங்க, அவங்களுக்கு வேர்த்து ஆயாசமா வந்து பொத்துன்னு போட்டு ஆசுவாசப்படுறாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆனா அந்த கண்ண பரமாத்மாவை பார்த்துதான் கண்ண பரமாத்மாவுக்கு மேல தலைக்கு மேல ஒரு ஜான் மேல மேந்துக்கிட்டு வருது விறகு கட்டு.
ஆ. ஆ.
அவரு கீழே போட்டு அதையே சமயம் தூக்கிட்டு அந்த மாதிரி வேர்த்து ஒருத்த மாதிரி இவர் நடிக்கிறார்.
நடிக்கிறாரு. ஆ.
இத சகாதேவன் பார்த்துடுறான்.
பார்க்கிறோம்.
எங்க அண்ணன் தலை மேலதான் சம இருந்துச்சு, அவருக்கு வேர்க்குது ஆயாசமா வந்து சரிதான்.
ஆ. ஆ.
மாமா உன் மேல வந்து மேல தலைக்கு மேல பறந்துட்டு தான் வருது, நீ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு எது இந்த மாதிரி என்கிட்டலாம் பாசங்க பண்றேன்னு சொல்லிட்டு கேட்க கண்ண பரமாத்மாவுக்கு புரிஞ்சு போச்சு என்னமோ விஷயம் நடந்துச்சு.
ஆ. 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 ஆ.
சகாதேவா ஒன்றும் பிரச்சனை இல்லை வா சொல்றேன்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிட்டு போய் இவங்க நாலு பேர்த்துக்கு தெரியக்கூடாது.
ஆ.
அங்க போய் கேட்கறது என்ன சமாச்சாரம், இந்த சூழ்ச்சி உனக்கு எப்படி தெரிஞ்சது, யாருக்கும் தெரியாத, முக்காலத்தையும் உணரக்கூடிய தன்மை எனக்கு மட்டுமே உண்டு, உனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீ என்ன நடந்தது உண்மையை சொல்லு சொல்லும்போது சொல்லிடுறாரு, மாமா மாமா எங்க அப்பா வந்து சொன்னாரு எங்களுடைய உடலை வந்து ஆளு கொஞ்சமா சாப்பிடுங்க அப்படி சொல்லும் போது எனக்கு நீங்க எல்லாரும் போயிட்டீங்க, அவர் சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால அவருடைய சுண்டி விரலை நான் கடிச்சு சாப்பிட்டேன்னு சொல்றாரு.
ம். ஆ. எப்படி தெரியும்? ஆ. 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 மாமா. ஆ. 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 ஆ.
அப்படியா, இந்த பாண்டுமனுடைய ஒரு உடல்ல இருந்து ஒரு பகுதியை யார் சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு முக்காலம் உணரக்கூடிய தன்மை அந்த சாப்பிட்டது உனக்கு வந்துருச்சு.
ஆ. அந்த ஞானம் ஆ.
ஆனால் நீ சொல்லக்கூடிய இப்படி வந்து இந்த கண்ணை அப்போ நீ உனக்கு இந்த வேலை வந்துச்சுன்னா எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ ஆ.
அதனால நீ சொல்லக்கூடிய ஜோசியமாகட்டும் முக்காலத்தை உணரக்கூடிய தன்மையாகட்டும் முழு சதவீதம் நடக்கிறது அப்படின்னு கண்ண பரமாத்மா கொடுத்த சாபம் எந்த ஒரு ஜோதிட கடல்ல முக்கிய ஜோசிகாரனாலையும் முழு பலனையும் பூரணமாக சொல்வதற்கு வாய்ப்பு கண்ண பரமாத்மாவால் வழங்கப்படவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நம்ம ஒரு தொண்ணூறு சதவீதத்தை கூட தொடலாம் நம்பிக்கை.
நம்பிக்கை. ஆ.
ஆனா முழுக்க நம்ம தொடரணுன்றது முடிய முடியாது.
ஆ.
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த வாக்கிய கணிதம் திருக்கணிதம் இரண்டு முறை வேறுபடுகிறது.
அப்படி சரியாக நீ கண்டுபிடிச்சிருந்தா உனக்கு ஏன் கொரோனா வருது?
அதாவது தலைக்கு வருவது தலைப்பாயோட போகும்.
போ.
இன்னைக்கு சாகணும்னு ஒரு விதி இருக்கு.
ஆ
உனக்கு மதி இருந்ததேயானால் அந்த மதியை நீ பயன்படுத்தினேயானால் அந்த விதியை வென்று காட்டியதற்கு சான்று நிறைய இருக்கு.
ஆ ஆ. ஆ
பதினாறு என்றென்றைக்கும் பதினாறு வயது கொண்ட மார்க்கண்டேயன் மதி இருந்ததுனா சிவபெருமானை சொல்வதா இன்னைக்கு பிடிக்க வந்தது பாசக்கயிறு ப- ப- பரமேஸ்வரன் மேல பட்டுச்சு என்றும் பதினாறுன்னு கொடுத்தாங்க இல்லையா?
ஆ ஆ. ஆ ஆமா.
அப்ப இன்னைக்கு பதினாறு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு மார்க்கண்டேயன்.
ஆ
அப்பேற்பட்ட கற்பு கரசி கற்பகவல்லி எருமாட்டுடைய வாழை பிடிச்சிக்கிட்டே போயிட்டு கூட கணவனுடைய உயிரை மீட்டுட்டு வந்தான் இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்ப விதி என்று ஒன்று இருந்தாலும் உனக்கு மதி என்று ஒன்று இருந்ததேயானால் அந்த சத்தியவான் சாவித்திரி போலவும் அஹ், கற்பகவல்லி போலவும் கற்புடையவளாகவும் கணவனுடைய மீட்டை உயிரை மீட்டதற்கு நிறைய சான்று புராணம் இருக்குது.
ஆ ஆ ஆ. ஆ ஆ. ஆ
எல்லாருக்குமே உங்களை எல்லாருமே நீங்க இருக்கிறவங்களாம் கடவுள் தான்.
ஆ
உங்களால் அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு செய்ய முடியும்.
ஆ
என்றைக்காவது என்னால் இது முடியும் என்ற நம்பிக்கை நீங்கள் வைத்திருக்கிறீர்களா?
ஆ.
உங்களுடைய பலம் நீங்கள் அறியப்படாததால் நாம் அழிஞ்சிட்டு இருக்கிறோமே தவிர பிறக்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் நூத்தி இருபது வயது தான் தீர்மானம் பண்ண வயது.
ஆ ஆ. ஆ.
நாம் உண்ணக்கூடிய உணவு, உறங்கக்கூடிய உறக்கம், நாம் செய்யக்கூடிய போகம், தாம்பத்தியம், இந்த மூணு விஷயத்தினால மட்டும்தான் தனி மனித ஒழுக்கத்தை தவறு விடுவதால் மட்டும்தான் நமக்கு ஆயுள் பலம் குறையுதுன்றதை நாம புரிஞ்சுக்கணும்.
ஆ. ஆ ஆ. ஆ. ஆ.
அப்படி இப்ப நான் பேச போகிறது வந்து திருக்கணித முறை படித்தால் அப்படி பார்க்கின்ற பொழுது சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும்.
ஆ. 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 நடக்கும்.
நேற்று அந்த கதையை பேசணும்.
ஆ
சக்கியம்மன் கொடுத்த சாபத்தினால் கால்நடையானது தளர்ந்து மந்த நிலையுடையவனாகி ஒரு இடத்திலிருந்து ஈடு வீட்டிற்கு செல்வதற்கு கூட இரண்டரை ஆண்டு காலங்கள் எடுக்கிறது.
ஆ ஆ. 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 ஆ.
ஆனபடியால் இப்பொழுது இந்த விசுவாச ஆண்டிலே மகர சங்கராந்தியாகப்பட்டவர் நூறு யோஜனை உயரம், அறுபது யோஜனை அகலம் கொண்ட மரக்காலால் இரண்டு மரக்கால் மழையானது இந்த வருடத்துல மழைக்கு பஞ்சம் கிடையாது.
ஆ. ஆ ஆ. ஆ. ஆ ஆ கிடையாது.
ஆனால் நாம் நினைக்கின்ற பொழுது மழை கிடைக்காது.
ஆ. ஆஹா
நினைக்காத பொழுது மழை கிடைத்து அதனால் நன்மை ஏற்படுமா தீமை ஏற்படுமா என்பது உங்களுக்கே புரிய போகிறது.
ஆ. ஆ. ஆ.
அப்பேற்பட்ட ஆண்டுதான்.
ஆ.
அதனால மழைக்கு பஞ்சம் கிடையாது.
ஆ ஆ.
அதே போன்று இந்த பன்னிரண்டு ராசியிலேயே யார் யாருக்கெல்லாம் கந்தாய பலன், யார் யாரெல்லாம் இந்த ஆண்டிலே என்னென்ன பொறுப்பை ஏற்று இந்த கிரகங்கள் நமக்கு வழிநடத்தி செல்கின்றது.
ஆ. ஆ. ஆ
நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா.
ஆ
ஒரு விஷயம் இந்த இடத்துல நல்லது நடக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு குடிமகன்கிட்ட போய் ஏப்பா இந்த மாதிரி குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற முருகான்னு சொல்லி கேட்டா, ஆட்டோக்காரன் வர முறை என்ன அடிக்கிறான், வீட்டுக்கு போனா பொண்டாட்டி என்ன அடிக்கிறான், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, அதனாலதான் நான் ஒரு நாளைக்கு ஒரு குவார்டருக்கு பதிலா ரெண்டு குவார்டர் குடிக்கிறேன்னு நீ சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ. ஆ. ஆ.
அதனுடைய வலிமை இப்போ உனக்கு தெரியாது.
வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குது, நான் என்ன பண்ணுவேன்?
நாற்பது வயசு வரைக்கும் ஓரளவுக்கு தாங்கும்.
ஆ.
நாற்பது வயசு தாண்டிச்சுன்னா முட்டியில தெம்பு இருந்துச்சுன்னா உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போதும்.
ஆ.
அப்படி இதெல்லாம் முதியோர் வாக்கு.
ஆ. ஆ.
முதியோர் சொல்லும் முதலெல்லி காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்குமா.
ஆ. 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 ஆ.
இன்னைக்கு ஆரம்பத்துல நாங்க சொல்லும் போது உனக்கு கசப்பா தான் இருக்கும்.
ஆ.
பின்னாடி நினைச்சு பார்க்கும்போது ஒரு நெல்லிக்கனியை சுவைக்கின்ற போது ஆரம்பத்துல கசப்பா இருக்கும்.
ஆ. இருக்கும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி குடிச்சு பாரு, தொண்டையில வயிறு வரைக்குமே இனிப்பா இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி உங்க தாத்தா பாட்டி ஒரு அனுபவசாலி சொல்ற பேச்சு நம்ம ஏத்துக்கிறதுக்கு மனசு இப்ப பக்குவப்படாது.
ஆ.
ஆனா வருங்காலத்தில் அதை அனுபவிக்கின்ற போதுதான் நீங்க அதனுடைய வழியை உணர முடியும்.
ஆ.
அப்படி இப்பேற்பட்ட இந்த விசுவாச சாமிக்கு ராஜாவாகவும் திருக்கணிதப்படி நினைவுபடுத்துவது திருக்கணிதப்படி ராஜாவாகவும் மந்திரியாகவும் அர்க்காதிபதியாகவும் இப்படி மூன்று நான்கு பதவிகளை வகிப்பவர் யார் தெரியுமா?
ஆ. ஆ ஆ ஆ திருக்கணிதப்படி ஆ. ஆ. ஆ யாரு?
இப்பேற்பட்ட இந்த அத்துணை ஜீவராசிகளுக்கும் உயிர் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த அண்டத்தை ஒரு நொடி பொழுதோட வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட இந்த நவகிரக மண்டலத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாராகிய அந்த சூரிய பகவான்.
ஆ ஆ. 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 தூக்கம் வருது, வேற ஒண்ணும் இல்ல. அதான்.
சூரியனுடைய தன்மை என்ன?
ஆ
ஒரு தூய்மைப்படுத்துவோமானால் தண்ணீரை கொண்டு இல்ல அக்னி நெருப்பை கொண்டு.
ஆ ஆ ஆ
அப்ப இத்தனை பொது ப- பதவிகளை சூரிய பகவானே முன்னின்று செய்வதால் எங்கெங்கெல்லாம் அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த அக்கிரமம் ஒடுக்கப்படும், ஒழிக்கப்படும், அழிக்கப்படும்.
ஆ. ஆ ஆ. ஆ
அப்ப புண்ணியம் வந்து தழைத்தோங்கும்.
ஆ
நாம் செய்யக்கூடிய வினைகள் நல்வினைகளாக இருந்ததேயானால் பூரண ஜெயம் நமக்கே இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு.
ஆ ஆ
யார் யாரெல்லாம் அக்கிரமத்தை மேற்கொள்கிறீர்களோ அவர்களுக்கு சரியான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ
சேனாதிபதியாகத்தானே இந்த நவக்கிரமத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த மண்டலேசனாகிய சனீசன்.
ஆ. ஆ
அப்ப எங்கெங்கெல்லாம் தர்மம் நிலைக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் ஒழுக்கங்கள் தனிமனித ஒழுக்கம் கடைபிடிக்கப்படுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் நான் இருந்து என்னுடைய ஆசீர்வாதத்தையும் பெரிய வளர்ச்சியையும் நான் தருவேன்.
ஆ. ஆ. ஆ ஆ
எங்கெங்கெல்லாம் அக்கிரமங்கள் தனிமனித ஒழுக்கம் குறைக்கப்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் என்னுடைய தேசிய நியமான பார்வையை விடுத்து பலவித இம்சைகளை செய்வேன்.
குறைக்கப்படுகிறதோ ஆ.
ஆனால் உயிரை வைத்து சித்திரவதை செய்வேன் தவிர என்னுடைய பார்வையிலோ என்னுடைய திசையிலோ ஒரு ஜீவனுக்கு கூட உயிரானது போகாது.
ஆ ஆ
ஆனால் உயிர் போகும் அளவிற்கு கண்டத்தை கொடுத்தாலும் உயிரை வைத்து நான் சித்திரவதை செய்வது என்னுடைய வழக்கம்.
ஆ வழக்கம்.
ஏனென்றால் நானும் ஆயுள்காரன் என்ற பட்டத்தை பெற்றவன்.
ஆ. பட்டத்தை பெற்றவர்.
ஆனபடியினால் இப்படியாகத்தான் இருந்து இந்த பன்னிரண்டு ராசிகளிலே இந்த விசுவாச ஆண்டிலே யார் யாருக்கெல்லாம் கந்தாய பலன்கள் இருக்கிறது அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் கந்தாய பலன்கள் அதிகமாக இருக்கிறது இந்த ஐந்து ராசிகளுக்கு மட்டுமே.
ஆ. ஆ. ஆ ஆ. இருக்கிறது. ஆ. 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 ஆ.
அப்படி இப்பேற்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் பதினோரு ஆதாயமும் ஐந்து விரயமாகத்தான் இருக்கிறது.
ஆ. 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 ஆ.
அப்ப பதினோரு மடங்கு உங்களுக்கு லாபம், ஐந்து மடங்கு தான் உங்களுக்கு செலவு.
ஆ. செலவு.